வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நாட்டுப்புறவியல் அலகு 9 முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டம் அலகு 9இல் இடம்பெற்று இருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் அதில் இருக்கக்கூடிய சமூக பழக்க வழக்கங்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இப்போது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகை அலங்காரம் அப்படிங்கிறது. காணொலியை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே வந்து ஒரு குறிப்பேடு எடுத்து வைத்துக்கொண்டு பாருங்கள். அப்போ தான் அதில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நுணுக்கமான செய்திகள் எல்லாம் நம்ம வந்து குறிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். அது போக வந்து பிரயாண நேரங்களில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கிட்டா கேட்டுக்கிட்டே போகலாம். அந்த பிரயாண நேரங்களில் குறிப்பெடுக்க முடியாது, ஆனால் அதை கேட்டு உள்வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்துக்கலாம். குறிப்பெடுத்துட்டு படிக்கும்போது நிச்சயமாக அது பயனுள்ளதாக என்ன செய்யும் இருக்கும். வினாக்கள் வடிவில் படிப்பதை விட இந்த மாதிரி வாசித்து அதிலிருந்து கேட்கும்போது ஒவ்வொருவருடைய கண்ணோட்டம் வெவ்வேறு விதமாக இருக்கும். நாம் உள்வாங்கும்போது அதனுடைய செய்திகள் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். சரி, செய்திக்குள்ளே போயிடலாம். ஆண்களுடைய சிகை அலங்காரம். பழந்தமிழர் பண்டை தமிழர் வந்து முகத்தை மலித்து கொள்ள அறிந்திருக்கவில்லை. அதாவது மொத்தமே முகத்தில் அந்த தாடி மீசை எதுவுமே இல்லாமல் மலித்து கொள்ள மாட்டார்கள். கத்திரியாகிய மயிர்புரை கருவியால் ஏகதேசமாக முகமயிர் முதலியவற்றை கத்தரித்து வந்தவர்கள் என்றும், பெரும்பாலும் மீசை தாடி வளர்க்க நேரிட்டது என்றும், தலைமுடியை எண்ணெய் தடவி பதம் செய்து பூவினால் புனைந்து கொண்டனர் அப்படின்னும் ஆய்வாளர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இதில் நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட சமீப காலம் வரை ஆண்கள் வந்து நீண்ட முடி வளர்த்து குடுமி வைத்தனர். இப்போவுமே இடையில வந்து அந்த குடுமி வைக்கிற கலாச்சாரம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அதை என்ன செஞ்சுருக்காங்க, திரும்ப மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள். இதில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு தான் அந்த இருக்குது. அதுக்கு தான் சில தொடர்கள் கொடுக்குறாங்க பாருங்கள். மீசை முறுக்கழகா மின் குடுமி காரசாமி என்றும், காத்த குடிகாரன் கத்த குடிகாரன் அப்படின்னு சொல்லியும் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. குடுமி பற்றிய பாடல்கள் குறிப்பிடப்படுகிறது. ஐரோப்பியர்கள் வருகைக்கு அப்புறம் தான் அந்த கிராப் வைத்து கொள்ளும் பழக்கம், அந்த முடியை கொஞ்சம் கத்தரித்து கொள்ளக்கூடிய பழக்கம் தமிழகத்தில் பரவியது. யாருடைய வருகைக்கு அப்புறம்? ஐரோப்பியர்கள் வருகைக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பழமை போற்றும் பார்ப்பனர்களிடையே ஒரு நாகரிக இளைஞன் அமெரிக்கன் கிராப்பு வைத்துள்ளதையும் அதனை கண்டு ஒரு இளம்பெண் அவனிடம் மயங்குவதையும் பாடல் தெளிவுபடுத்துகிறது. இப்போ தொடக்க காலத்தில் வந்து கிராமப்புறங்களில் கிராப்பு வைத்து கொள்ளக்கூடிய பழக்கம், கிராப்புன்னு கொடுத்துருக்கு, கிராப் வைத்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் வந்து பரவிய பொழுது இளைஞர்கள் அதனை வரவேற்பதையும் முதியவர்கள் எதிர்த்ததையும் களப்பணியில் கண்டறிய முடிகிறது. முதியோரின் பழமை போற்றும் பண்பு வந்து அதுதான் எதிர்ப்புக்கு காரணம். அப்புறம் கிராமப்புற பெண்களில் ஒரு சாரரும் கிராப் வெட்டி கொள்ளும் இளைஞர்கள் இருமாப்பு உடையவர்கள், மோசமானவர்கள் அப்படின்னு. இப்போ இன்றைய காலத்தில் வந்து அந்த முடி அதிகமாக வைத்துக்கிறவங்க எப்படி வந்து மோசமான பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் ஒரு சாரரிடம் இருக்கிறதோ, அதே மாதிரி முன்னாடி கிராப் வெட்டக்கூடியவர்களை பற்றி இப்படி கேலி செய்யக்கூடியதாக இருக்கிறது. மேலத்தெரு பசங்களெல்லாம் மேடி காரண்டி கிராப்பு வெட்டிக்கிறாண்டி என்ற பாடல் இங்கே என்ன செய்து ஒரு நக்கலாக உள்ள பாடலாக இருக்கிறது. இப்பாடல் கிராப்பு வெட்டி கொள்ளும் பழக்கம் பரவிய காலகட்டத்தில் முதிய பெண்கள் சிறுமியர்களுக்கு சொல்லித்தரப்பட்டதாகும். அடுத்து பெண்கள் தங்களுடைய கூந்தலை ஆசையோடு பேணி வளர்த்தாங்க அப்படிங்கிறது பாடல் குறிப்புகளில் இருக்குது. அதே மாதிரி நீண்ட கூந்தல் உடையதை ரொம்ப சிறப்பாகவே என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. கூந்தலுக்கு எண்ணெய் தடவுவது, ஈறு குளியல், பேனை நீக்குதல், அடுத்து சினுக்கெடுக்கிற கம்பியால் ஏற்படும் சிக்கினை அகற்றுதல், சீப்பினால் சீவுதல், இவ்வாறு பல செப்பம் செய்யப்பட்ட கூந்தலை அள்ளி முடித்தல், சித்திரம் போல கொண்டை போடல், சடை பின்னுதல் போன்ற ஒப்பனைகள்லாம் செய்து அதுக்கப்புறம் மலர் சூடுதல், இந்த செய்திகள் எல்லாம் பாடல்களில் இடம்பெற்றிருக்கிறது. கூந்தலுக்கு எண்ணெய் வாங்கி தடவுவதற்கே வசதி இல்லாத பெண்களை பற்றி பாடல்கள் சுட்டுகிறது. ஒரு தாய் தன் தம்பியிடம் சென்று தன் மகளுக்கு எண்ணெய் வாங்கி தருமாறு கேட்கிறாள். மற்றொரு பெண் தன் கணவனிடம் எண்ணெய் கேட்டு திட்டு வாங்குகிறாள். பெண்கள் இரட்டை சடை பின்னி கொள்ளும் நாகரிகம் சமீப காலத்தில் தோன்றினதான், முற்காலத்தில் கிடையாது. இளம் பெண்கள் இதனை விரும்பி வரவேற்றனர். ஆனால் பழமை விரும்பிகளோ முதியவர்கள் இதை கேலி செய்தார்கள். எதிர்க்கின்ற நிலை வந்து அதை பற்றின அந்த கேலி செய்து எதிர்க்கக்கூடிய நிலையும் பாடல்களில் தெளிவுபடுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த புதிய நாகரிகங்கள் பரவுவதற்கு காரணமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்படமும் நாடகமும் அப்படின்னு அவங்க கருதா. முன்னாடி வந்து அதே மாதிரி தான் பேச்சு வழக்கிலே சொல்லுவாங்க. இந்த நாடகக்காரங்கள் திரைப்படத்தில் அணியக்கூடிய ஆடைகளை அணியும் போது ஆட்டக்காரிக்குள்ள ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடிய கிராமப்புறங்களில் அந்த வழக்கம் கூட நடைமுறையில் இருந்தது. நெற்றி அலங்காரம். பெண்கள் நெற்றியில் சாந்து பொட்டு, நீல வர்ண பொட்டு முதலியனை வைத்து அழகுபடுத்திக் கொள்வர். கண்ணுக்கு மையிட்டு ஒப்பனை செய்து கொள்வதை பல பாடல்கள் சொல்லுது. ஆண்களும் நெற்றியில் வந்து சந்தன பொட்டு, குங்கும பொட்டு இதெல்லாம் வைத்து அழகுபடுத்தி கொள்வார்கள். பெண்கள் பாருங்கள், சாந்து பொட்டு, நீல வர்ண பொட்டு. ஆண்களுக்கு சந்தன பொட்டு, குங்கும பொட்டு. அடுத்து அணிகள் அணிதல். மானிடரின் அழகுணர்ச்சியின் வெளிப்பாடே அணிகலன்களாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. முதலில் மலர், காய், கனி, கொட்டைகளையும் பின்பு சங்கு, முத்து, பவளம் முதலியவற்றாலான அணிகளையும் அதன் பிறகு பொன், வெள்ளி போன்ற உலோக அணிகளையும் மக்கள் பயன்படுத்தினர்.
அதுக்கப்புறம் உலோகங்களுக்கு மந்திர சக்தி உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை காரணமாக பேய் பிசாசுகள் அணுகாமல் இருக்கிறதுக்காக காப்பு முதலிய அணிகளை கையில் அணிந்தாங்க. அப்புறம் உலோக அணிகள் அதனால் பெருக ஆரம்பிச்சது என்றும், ஆடவர் தங்கள் செல்வ வளத்தை காட்ட பெண்களுக்கு அணிகலன் அணிவித்தலும் அவை பெருகின அப்படிங்கிற கருத்துக்கள். அதாவது பாருங்கள், பிசாசு பேய் பிசாசு வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி காப்பு போன்ற அந்த அணிகலன்கள் போடுறாங்க. அப்புறம் தங்களுடைய செல்வ வளத்தை காட்டுறதுக்காக வேண்டி பெண்களுக்கு அணிகலன்களை அணிவிக்கிறாங்க. தமிழகத்தில் பயன்படுத்தப்படுகின்ற நூற்றுக்கணக்கான அணிகலன்களை அவர்கள் தெளிவுபடுத்தப்படுது. அது மாதிரி தமிழர்களுடைய அழகுணர்ச்சியும் தொழில்நுட்பத்தையும், அழகுணர்ச்சி, தொழில்நுட்பம், செல்வ நிலை, சமுதாய பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் எடுத்துக்காட்டக்கூடியதாக இந்த அணிகலன்கள் இருக்குது. இதெல்லாம் அழகுணர்ச்சி, தொழில்நுட்பம், செல்வ நிலை, சமுதாய பழக்க வழக்கங்கள். தொன்று தொட்டு இன்று வரை மக்கள் அணிந்து வரும் அணிகளையும் புதிதாக தோன்றி வழக்கிலிருந்து மறைந்து விட்டதுமான அணிகளையும் நாட்டுப்புற பாடல்கள் சுட்டி காட்டுகிறது. அதுக்கப்புறம் அணிகளை ஆண்கள் அணியும் அணிகள், பெண்கள் அணியும் அணிகள் அப்படின்னு இரண்டாக என்ன செய்யலாம், பிரித்து கொள்ளலாம். இப்போ ஆண் அணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்கள் அதிகமாக தங்களை அணிகளால் ஒப்பனை செய்து கொள்வது கிடையாது. பெரும்பாலும் அவங்க போடுறது அப்படின்னா கடுக்கன், அப்புறம் பவுனு காப்பு, மோதிரம், வீரமணி, தண்டை, வீரத்தண்டை முதலே சில அணிகள் மட்டுமே ஆண்களுக்குரியது. அந்த அணிகளை குறிப்பாக பார்த்துக்கோங்க. கடுக்கன், பவுனு காப்பு, மோதிரம், வீரமணி, தண்டை, வீரத்தண்டை, இதுதான் அவங்களுடைய அணிகலன்கள். கடுக்கன் அணிவது வந்து செல்வ வளத்தை காட்டுவதாக பெரும்பாலும் அவர்களுடைய அணிகலன்கள் செல்வ வளத்தை காட்டுறது தான். அதில் முக்கியமாக கடுக்கன் அணிவது செல்வ வளத்தை காட்டுவதாக காணப்படுகிறது. இதனை கடைக்காரர் செய்ததாக ஒரு பாடலும் மணமகன்கள் அணிவதாக இரு பாடல்களும் சுட்டுகின்றன. செல்வ வளமிக்கோரில் சிலர் நிரந்தரமாகவும் ஏனையோர் திருமணம் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள்லையும் என்ன செய்கிறாங்க, அந்த கடுக்கன் அணிந்து கொள்கின்றனர். அதுக்கப்புறம் கடுக்கன் அணிதல் வந்து இப்போ வந்து என்ன செஞ்சுட்டே இருக்குது, இடையில வந்து அருகி காணப்படுது, குறைந்து காணப்பட்டது. இப்போ நம்ம இளைஞர்களிடம் இந்த கடுக்கன் அணியக்கூடிய வழக்கம் வந்து அதாவது கலர் கலராக என்ன செய்கிறாங்க, காதணிகள் இப்போ அணிந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து ஆண்கள் காப்பணிவதை கூறும் பாடல் ஒரு தலைமுறை பழமை உடையது. காப்பு அணிவது இப்போவுமே நிறைய பசங்க கையில் வந்து அந்த காப்பு அணிகிறது அப்படிங்கிற வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்து பெண்களோடு ஒப்பிட ஆண்கள் மோதிரம் அணிவது கூட குறைவாகவே காணப்படுகிறது. அதை பற்றி ஒரு சில பாடல்கள் மோதிரம் அணிவதை பற்றி குறிப்பிடுகிறது. கையில் கட்டப்படும் வீரமணி, காலில் அணியப்படும் வீரத்தண்டை முதலியன பாடல்களில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போது இந்த வீரமணி அப்படிங்கிறது எங்கே அணியக்கூடிய அணிகலன்? கையில் அணியக்கூடியது. தண்டை அப்படின்னா காலில் அணியக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஆண்கள் வாட்சி அணிவது பெருமையாக காணப்படுகிறது. கையில் கடிகாரம் அணிவது பெருமையாக சொல்லப்படுகிறது. பெண் அணிகள், மகளிர் வந்து பெரும்பாலும் அணிகளில் பெரு விருப்பினராக உள்ளனர் என்பதை பாடல்கள் தெளிவாக தெரியப்படுத்துகிறது.
பிரசவத்தில் தான் இறந்துவிட்டால் தான் அணிந்த நகைகளை எல்லாம் யார் அணிந்து பார்ப்பார்களோ என்று எண்ணி தவிக்கும் பெண், பல்வேறு அணிகள் வேண்டும் என்று அண்ணனிடம் நச்சரிக்கும் பெண்கள், அணிகள் செய்யுமாறு தட்டானிடம் கூறும் பெண், அணிமணி மீது ஆசை கொண்ட காரணமாக தங்களையே இழக்கும் பெண்கள் அப்படின்னு சொல்லி பல பாடல்கள் இதை குறித்த செய்திகள் இருக்கும். அப்போ அணிகலன்களை செய்யக்கூடியவர் தட்டான், வாங்கி கொடுக்கக்கூடியது யாரிடம் கேட்குறாங்கன்னா அண்ணன்ட்ட கேட்பதாகத்தான் இருக்கிறது. காதணிகளுள் தோடும், மூக்கணிகளுள் மூக்குத்திகளும், கையணிகளுள் வளையலும் காப்பும், கை விரல் அணிகளுள் மோதிரமும், காலணிகளுள் கொலுசும் பாடல்களில் நிறைய பேசப்படுகிறது. இப்போ கால் அடிப்படையில் நோக்கினா காதில் அணியக்கூடிய அந்த தோடு, கழுத்தில் அணியக்கூடிய சங்கிலி, முத்துச்சரம், முத்துமணி, காதில் அணியும் தோடு, கழுத்தில் அணியும் சங்கிலி, முத்துச்சரம், முத்துமணி, கையில் அணியும் வளையல், கை விரலில் அணியும் மோதிரம், இதெல்லாம் பழங்காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் செல்வாக்குடன் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது பண்டைய இலக்கியங்களை குறித்து பற்றி கூட இதை பற்றின குறிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த அணிகளும் விதவையும். அணிகள் அணிந்து ஒப்பனை செய்து கொள்வது மனதிற்கு இன்பம் தரக்கூடியது தான். கணவனை பிரிந்திருக்கும் மகளிர் அவன் திரும்பும் வரை இன்பங்களை விளைவது கூடாது அப்படின்னு வலியுறுத்தவே மகளிர் வந்து என்ன செய்யறதில்லையா, அணிகலன்கள் அணிவதில்லை அப்படின்னு இலக்கியங்கள் படைத்து காட்டுகிறது. அதே மாதிரி கணவனை பிரிந்திருக்கிற பெண்களுக்கே இந்த நிலைனா கணவனை இழந்த பெண்களுடைய நிலையை பார்த்தோன்னா ரொம்ப மோசம். நிரந்தரமாக இன்பத்தினை விளையக்கூடாது, அந்த இன்பத்தை அவர்கள் விரும்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி, இன்ப உணர்வே அவங்களுக்கு தோன்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்ப பொருளை விளக்குமாறு உடைமைகள் சமுதாயம் அவர்களை பழக்கி வந்துள்ளது. கணவனை இழந்த மகளிர் வந்து கைவளை முதலிய அணிகளை களைதல் பற்றி பழைய இலக்கியங்கள் தெளிவாக கூறுகிறது. கணவனை இழந்த அந்த நிலையில் தாலி, சங்கிலி, வளையல் போன்ற அணிகளை நீக்கும்போது மகளிர் கதறி துடிப்பதை பாடல்கள், குறிப்பாக ஒப்பாரி பாடல்கள் தெளிவுபடுத்துகின்றன. அதுக்கப்புறம் பழங்காலத்தில் தோன்றி வழக்கொழிந்தவை நெற்றியில் அணியப்படும் சுட்டி, காதில் அணியப்படும் ஓலை, காலில் அணியப்படும் சிலம்பு, சிலம்பின் மீது அணியப்படும் பாடகம், கால் பெருவிரலில் அணியப்படும் காலாளி முதலிய பழைய அணிகலன்கள் பாடல்களில் குறிப்பிடப்படுகின்றன. இதில் வந்து இப்போ வந்து சுட்டி என்பது திருமணத்தில் மணமகள் அணியும் அணியாக அருகி காணப்ப, அதாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் நெத்தி சுட்டி வச்சு இது பண்ணுறது இருக்குது. நம்ம ஓலை அப்படிங்கிறது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுபெண்டீர் அணியக்கூடிய அணியாக இன்று இருக்கிறது. எந்த அணிகலன் பாருங்கள், இது வந்து ஓலைங்கிறத காதில் அணியக்கூடிய அணிகலன்னு சொல்கிறாங்க. அந்த ஓலை வந்து இன்றைக்கும் எந்த மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கு பாருங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுபெண்டீர், வயதான பெண்டீர் அணியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து திருச்சி, தஞ்சை, சேலம், தென்னார்காடு, செங்கற்பட்டு போன்ற மாவட்டங்களில் இந்த அணி வந்து பெரும்பாலும் வழக்கொழிந்து விட்டது. அடுத்து இடைக்காலத்தில் தோன்றி வழக்கில் இருப்பவை. இடைக்காலத்தில் தோன்றிய அணிகளில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா மூக்குத்தி, தாலி, மெட்டி.
இது மிகுந்த செல்வாக்கோடு இன்று என்ன செய்யுது, நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் இந்த மூக்குத்தி வந்து இடைக்காலத்தில் தோன்றிய நாகரிகம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த அணி கிராமப்புற மக்களிடம் மிகுந்த செல்வாக்குடனும் படித்தவர்களிடம் செல்வாக்கிழந்தும் காணப்படுகிறது. எந்த வழக்கம்? மூக்குத்தி அணியக்கூடிய வழக்கம். அப்புறம் சங்க இலக்கியத்தில் ஐம்படை தாலி, புலிப்பல் தாலி முதலிய அணிகள் சுட்டப்படுகிறது. இவை இன்று மணமான மகளிர் வந்து தாலி அணியும் பழக்கம் கிபி 10ஆம் நூற்றாண்டில் தான் தோற்றம் பெற்றது. பாருங்க, மணமான பெண்கள் தாலி அணியக்கூடிய பழக்கம் எப்போ வருகிறது? கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு பின்பு தான் தோற்றமடைகிறது. மெட்டி என்பது கால் பெருவிரலுக்கு அடுத்த விரலில் அணியப்படும் அணிகலன். அடுத்து இவ்வணி பரத்தையரால் விருப்புடன் அணியப்பட்டது என்றும் இன்று வழக்கில் இல்லை என்றும் கூறப்படும் கருத்து பொருத்தமற்றது. ஏன்னா இன்றைக்குமே வந்து இந்த மெட்டி வந்து எல்லாருமே திருமணமான பெண்கள் அப்படின்னாலே காலில் மெட்டி அணியக்கூடிய ஒரு வழக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அடுத்து பீலாளி, அதாவது மெட்டி போன்றதே மிஞ்சி இதனோடு ஒத்த கால் விரலணி சிலப்பதிகாரம் கூறும் நல்லணி இக்காலணிகளுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. இடைக்காலத்தில் தோன்றி வழக்கொழிந்தவை எது அப்படின்னு பார்த்தோன்னா, காதின் மேற்புறத்தில் அணியப்படும் கொப்பு, முருகுன்னு சொல்லப்படுது. அடிப்புறத்தில் அணியப்படும் குருடு, நாவடம், கடுக்கன், மூக்கின் நடுத்தண்டில் அணியப்படும் முத்து பிளாக்கு, அதாவது முத்து புல்லாக்கு அப்படின்னு இப்போ சொல்கிறது முதலியன சமீப காலம் வரை மக்களிடம் வழக்கில் இருந்து வந்தன. இவை அனைத்தும் பழைய இலக்கியங்களில் என்ன செய்யலை, காணப்படவே இல்லை. அதுக்கப்புறம் கால மாற்றத்தாலும் மக்களின் தொடர்பாலும் தமிழகத்தில் தோன்றிய நாகரிகங்கள் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த காதணிகளே பாருங்கள், பிற்காலத்தில் தோன்றியது. காதணிகளில் வந்து ஜிமிக்கி, தொங்கட்டான், கழுத்தணியான அட்டிகை, பதக்கம், இடையணியான ஒட்டியானம், அடுத்து காலணியான கொலுசு, இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் ரொம்ப அதிகமாக தோன்றி வளர்ந்தது தான். இதில் ஒட்டியானம் வந்து திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் மட்டும்தான் போடுறாங்க. அந்த கொலுசு அப்படிங்கிறது விலை குறைந்த உலோகமான வெள்ளியில் செய்யப்படும் காரணத்தால் மக்கள் மிகுதியாக பெரும்பாலும் அதிகமான அளவில் பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த கொலுசு அணியக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அடுத்து பிற்காலத்தில் தோன்றி வழக்கொழிந்தவை தான். அதுவும் எனது மாட்டல், பட்டை, லோலாக்கு, சல்லடை போன்ற அணிகள் பிற்காலத்தில் தோன்றி வழக்கொழிந்தவர்களாக காணப்படுகிறது. மாட்டலுக்கு ஆங்கிலேயர் காலத்தில் செல்வாக்குடன் திகழ்ந்தது அப்படிங்கிறத இங்கிலீஷு மாட்டல் என்ற தொடரால் அறியப்படுகிறது. அப்போ எந்த அணிகலன் ஆங்கிலேயர் காலத்தில் செல்வாக்குடன் இருந்ததுன்னா மாட்டல், அதுக்கு பேர் இங்கிலீஷு மாட்டல். அதுக்கப்புறம் காதணியான தோட்டிலிருந்து மேலே உள்ள கூந்தலில் அணியப்படும் மேலாக்கு அந்த என்பது காதணி மேற்புறத்திலிருந்து துளையிட்டு அணியப்படும் அணியாகும். பட்டை என்பது பட்டை கொலுசாகலாம். சல்லடை என்பது காலில் அணியப்படும் அணி என்பதை பாடலால் ஊகிக்க முடிகிறது. அப்போ இது என்னென்ன அணிகள் அப்படிங்கிறதே முதல்ல நம்ம என்ன செய்யணும். சல்லடை காலில் அணியக்கூடிய அணிகலன், பட்டை பட்டை கொலுசு அப்படின்னு சொல்கிறது.
இந்த அணிகலன் எப்படி மாற்றம் பெற்றிருக்கிறது? அணிகளில் பல காலத்திற்கு காலம் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. பழைய கிண்கிணியே புதிய கொலுசாகலாம். பண்டைய ஊசல் ஓன் குழையே இன்றைய ஜிமிக்கி தொங்கட்டான், ஜிமிக்கி தொங்கட்டான் ஆகலாம். எல்லா அணிகளுமே காலத்திற்கு காலம் வடிவமும் பெயரும் மாறிக்கொண்டு வருகிறது. அதை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அணி நாகரிகமும் மக்கள் ஏற்பு நிலையும். இந்த காலாளி, சிலம்பு, பாடகம், தண்டை முதலியன வழக்கொழிந்த அணிகலன்கள் தான். ஒரு சாரரால் நினைவில் இருத்து போற்றப்படுகிறது. வழக்கில் இருப்பவை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, புதியவை எதிர்க்கப்படுகிறது. ஆனால் மற்றொரு சாரரால் பழமை புறக்கணிக்கப்படுகிறது. நடைமுறையில் இருப்பனவற்றை ஏற்றுக்கொண்டாலும் புதுமைகளை விரும்பி என்ன செய்யறதுல வரவேற்கிறது இளம்பெண்கள் தங்களின் பாட்டிமார்கள் பயன்படுத்தி வந்த காசி மாலை, காதோலை முதலிய பேரணிகளை அவங்க இப்போ வந்து என்ன செய்யறதுல விரும்புறது கிடையாது. போடுறதெல்லாம் பெரும்பாலும் மெல்லிய சங்கிலி, ஜிமிக்கி, கலர் வளையல் போன்ற புதிய நாகரிக பொருட்களான சிற்றணிகளை விரும்பி அணிகின்றனர். இப்போக்கு வயதானவர்களால் கடுமையான விமர்சனம் செய்யப்படுகிறது. அடுத்து விலையுயர்ந்த ஆடைகள் மீது பெண்கள் ஆசை கொள்வதானது குடும்ப பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் ஆதலால் அது கண்டிக்கப்படுகிறது. அடுத்து இங்கே விலை குறைந்த சிற்றணிகள் பெண்கள் விரும்புவது வரவேற்கப்பட்டிருக்க வேண்டும், ஆனால் மாறாக கண்டிக்கப்படுகிறது. இந்த முரண்பாட்டிற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆடை அப்படிங்கிறது விரைவில் அழிந்துவிடும். அதற்கு செலவு செய்யப்படும் அதிகமான தொகை வந்து
பொருளாதார அடிப்படையில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக வீணானதாக கருதப்படுறதுனால ஆடைகள் மேலே விருப்பம் வைப்பதை அவங்க விரும்புறதில்லை. மாறாக பொன்னணிகள் குடும்பத்திற்கு நிரந்தர செல்வமாக கருதப்படுறதுனால தான் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நகைகள் பூட்டுவதன் வாயிலாகவும் வெளிப்படுத்தப்படுகிறது. இளம் பெண்கள் சிற்றணிகளை விரும்பி அணியும் மாற்றத்தால் தங்களின் செல்வ செழிப்பை வந்து காட்ட இயலாது அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதோட இந்த அணிகலன்கள், இந்த பழக்க வழக்கங்களில் உணவு, உடை, அணிகலன்கள் அதை குறித்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. அடுத்த செய்தியை பற்றி அடுத்து வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து எதுனா இந்த நிகழ்த்துக்கலைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.